அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த ஜூம் மீட்டிங்ல என்னை பேசுவதற்கு என்னை அறிமுகம் செய்த பாஸ்டர் அனிஷையா அவர்களுக்கும் இந்த குடும்பத்தினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இதற்கு அனுமதி அளித்த அருமையான டாக்டர் ஐயா சசி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நான் கர்த்தருடைய நாமத்தில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த செய்தியின் தலைப்பு, அந்த வசனத்தை நான் தியானித்த போது ஆண்டவர் சங்கீதங்களின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்திலே நமக்கு சில வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அதை யாராவது ஒருவர் நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனம். Anyone can read the book of Psalms 29 verse 11. Hello, can you hear?
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
கண்களை மூடி ஒரு வினாடி பிரார்த்தனை செய்வோம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெயத்தை தருகிறவரே, வரப்போகிறவரே, இம்மானுவேலை மீட்பரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய வசனத்தை தியானிக்க எங்களுக்கு அருள் தாரும். அடியானை மறைத்து நீர் வெளிப்படும். தம்முடைய திருநாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த ஜூம்ல அட்டன் பண்ணியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும் பரிசுத்தவான்களுக்காகவும் கர்த்தருடைய ஜனத்துக்காகவும் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த செய்தியின் வாயிலாக ஆசீர்வதிப்பீராக. ஒரு பலத்தை எழுப்புதலை கட்டளையிடுவீராக. பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஒரு சிறிய பாடல் ஒன்றை நான் பாடி பிறகு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த செய்திக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஒன்றுக்கும் கலங்காதே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், இனி ஒன்றுக்கும் கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே, இனி ஒன்றுக்குமே கலங்காதே.
கலங்கிய நாட்கள் போதும், நீ கண்ணீர் வடித்ததும் போதும். கலங்கிய நாட்கள் போதும், நீ கண்ணீர் வடித்ததும் போதும். உன்னை அழைத்தது நான் அல்லவா, எப்படி உன்னை நான் மறப்பேன்? உன்னை அழைத்தது நான் அல்லவா, எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வாதிப்பேன், இனி ஒன்றுக்கும் கலங்காதே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வாதிப்பேன், இனி ஒன்றுக்கும் கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே, இனி ஒன்றுக்குமே கலங்காதே. ஆபிரகாமை நான் அழைத்தேன், பிள்ளை செல்வமும் நான் கொடுத்தேன். ஆபிரகாமை நான் அழைத்தேன், பிள்ளை செல்வமும் நான் கொடுத்தேன். அவனிலும் உன்னை நான் நேசிக்கிறேன், அற்புதமாய் உன்னை நடத்திடுவேன். அவனிலும் உன்னை நான் நேசிக்கிறேன், அற்புதமாய் உன்னை நடத்திடுவேன். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வாதிப்பேன், இனி ஒன்றுக்கும் கலங்காதே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வாதிப்பேன், இனி ஒன்றுக்கும் கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே. கலங்காதே, கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே, இனி ஒன்றுக்குமே கலங்காதே, ஒன்றுக்குமே கலங்காதே. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த வசனத்தை சிஸ்டர் அவர்கள் மறுபடியும் வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனம்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
மூன்று விதமான காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களை, முதலாவதாக ஜனத்திற்கு பலன் தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனம் என்று சொன்னால் எல்லாரும் ஜனமாக முடியாது. இந்த உலகத்திலே படைத்த அத்தனை பேரையும் அவர் படைத்திருந்தாலும் அதிலே ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை மாத்திரம் அவர் தம்முடைய ஜனம் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், நான் அவர்கள் மத்தியில் உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள்.
துதியை சொல்லுகிற ஜனம், ரட்சிக்கப்பட்ட ஜனம், அழைக்கப்பட்ட ஜனம், மீட்கப்பட்ட ஜனம், வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், கழுவப்பட்ட ஜனம், சுத்திகரிக்கப்பட்ட ஜனம், தேவனுடைய கர்த்தரை ஆராதிக்கிற ஜனம், பரிசுத்தமாகிய ஒரு கூட்டமாகிய ஒரு ஜனம், பரலோகத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்டதான ஒரு ஜனம். இந்த ஜனத்தை கர்த்தர் கைவிட மாட்டார். அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர், கடைசி வரை நடத்துவார். அவர் எப்படி பலன் தருவார்? ஏசாயா 40வது அதிகாரம் 29 முதல் 31வது வசனம் வரை வாசிக்கிற போது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகளைப் போல் சட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். தாவீது சொல்கிறார், என் கால் சறுக்குகிறது என்று சொல்லுகிற போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து என் பலனாயிருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக காரியங்களிலே நாம் பலனற்றவர்களாய் இருக்கிறோம். நாம் பலனற்றவனாய் இருக்கும் போது ஆண்டவர் நமக்கு பலனை தர வல்லவராய் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 147வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிற போது, அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பலன் நமக்கு அவசியமாய் இருக்கிறது. இந்த பலன் நம்முடைய வாழ்க்கையில எப்படி வருகிறது? ஜெபத்தின் மூலமாக வருகிறது, வேத வசனத்தை வாசிக்கிறது மூலமாய் வருகிறது, பரிசுத்தாவின் வல்லமையை பெற்றுக்கொள்ளுகிற காரியத்தில் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு பரிசுத்தாவியை தந்தருகிறார். ஆவியானவர் வளர்த்து வரும்பொழுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாம் பார்க்கிறோம், ஆவியானவர் உலகத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் பல்வேறு தேசங்களிலும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற பரிசுத்தாவின் வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நிலைத்து நிற்கும் போது, கர்த்தருக்குள்ளே வசனத்துக்குள்ளே நாம் நிற்கும் போது, அவருடைய ரத்தத்துக்குள்ளே மறைந்திருக்கும் போது, அவருடைய ஆவியிலே நாம் நிரப்பப்படும் பொழுது அந்த பலனை நாம் அடைகிறோம். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தில் 1 முதல் 10 வரை நாம் வாசிக்க நேரமில்லை. ஆனால் வாசிக்கும் போது முதலாவது ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 3வது அதிகாரம் 1வது வசனம், The Acts chapter 3 verse 1.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள்.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவாலயத்திலே ஒரு ஜெப நேரம் என்று சொன்னால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு ஜெப நேரம் நமக்கு அவசியமா இருக்கிறது.
நான் அடிக்க சொல்லுவேன், ஜெபம் இல்லாத மனிதன் ஜெயம் இல்லாத மனிதன். ஜெபம் இல்லாத ஒரு வீடு கூரை இல்லாத ஒரு வீடு. ஜெபத்தின் ரகசியம் ரகசியமா ஜெபிப்பது. ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான். பாவம் செய்கிறவன் ஒரு நாளும் ஒருபோதும் ஜெபிக்கவே மாட்டான். ஜெபிக்கிறவன் எப்படி ஜெபிப்பான்? யாக்கோபை போல. அவன் யாக்கோபு யாப்போக்கு ஆற்றங்கரையிலே தன்னுடைய மனைவி பரிவாரம் அத்தனை ஒதுக்கி வைத்துவிட்டு இரவெல்லாம் போராடி ஜெபிக்கிறான். அது போராடி ஜெபிக்கிற, மன்றாடி ஜெபிக்கிற, அழுது ஜெபிக்கிற, புலம்பி ஜெபிக்கிற, போராடி ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நாம் பார்க்கும்போது தேவதூதனே என்னை விட்டுவிடு என்று சொல்லும் அளவுக்கு அவனுடைய ஜெபம் இருந்தது. இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெபம் இருக்கிறதா? தேவனுக்கு உரிய நேரத்தை நாம் கொடுக்கிறோமா? எவ்வளவு நேரம் நாம் ஜெபிக்கிறோம்? எப்படி நாம் முழங்காலில் நிற்கிறோம்? கர்த்தருடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிறோமா? காத்திருந்து நாம் பலனடைய வேண்டும். சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அலங்கார வாசல் எனப்பட்ட அந்த இடத்திலே அவர்கள் போகும்போது இரண்டாவது வசனத்தை வாசிங்க சிஸ்டர்.
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள்.
பாருங்க, அலங்கார வாசல். அலங்கார வாசலிலே ஒரு அலங்கோலமான மனிதரை நாம் பார்க்கிறோம். தாயின் வயிற்றிலே சப்பானியாய் பிறந்த ஒருவனை சிலர் சுமந்து கொண்டு வந்து அங்கே வைப்பார்கள். அவனை வைத்து பிச்சை எடுக்க வைத்து அந்த பிச்சை அவர்கள் பிச்சை எடுத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் அது. எத்தனையோ மக்கள் வந்தார்கள், பிச்சை கொடுத்தார்கள், போய் சேர்ந்தார்கள், முடிந்தது. ஆனால் இந்த அப்போஸ்தலர்களாகிய பேதுரு, யாக்கோபு, யோவான் அங்கு நாம் பார்க்கிற இவர்கள் சென்ற போது என்ன நடந்தது? வாசிங்க அடுத்த வசனம்.
தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
பேதுருவையும் யோவானையும் அவன் குறிப்பாக அந்த நாளில் பார்க்கிறான். எத்தனையோ பேரை பார்த்த அந்த அவனுடைய கண்கள் அன்றைக்கு இந்த பேதுருவையும் இந்த யோவானையும் பார்த்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் தெரிகிறது. நாம் எங்கு போனாலும் நம்மை எசியாக சுலபமாக இந்த உலகத்தார் கண்டுபிடித்து விடுவார்கள். சில நேரங்களிலே நான் சில சமயங்களிலே வெளியிலே செல்லும் போது என்னை பார்த்து கேட்பார்கள், நீங்க ஃபாதரா என்று சொல்வார்கள். ஆம், நான் 5 பிள்ளைகளுக்கு ஃபாதர் தான் என்று சொன்னால் சொல்லுவார்கள், இல்லை அந்த ஃபாதர் இல்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை செய்கிற ஃபாதரா என்று கேட்பார்கள். இது எப்படி அவர்களுக்கு தெரியும்? அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. நம்முடைய முகத்தை பார்க்கும்போது, நம்முடைய குரலை கேட்கும் போது, நம்முடைய வார்த்தை கேட்கும் போது அவர்கள் சுலபமாக நம்மை அறிந்து கொள்வார்கள், இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி. அதற்காக நாம் சிலுவை போட்டுக் கொண்டு போக வேண்டிய அவசியமில்லை. சில நேரங்களிலே வேதமில்லாமல் போனாலும் கூட நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள், இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தான் என்று சொல்லி. அன்றைக்கு பேதுரு குளிர் காய்ந்து கொண்டிருக்க போது அங்கு வந்த வேலைக்காரி சொல்லுகிறாள், இவனும் அவனோடு இருந்தவன் தான், இயேசுவோடு இருந்தவன் தான், இயேசுவோடு ஊழியம் செய்தவன் தான் என்று சொல்லி சொன்னார்கள். அருமையானவர்களே, அவன் சொன்னான், நான் சத்தியம் பண்ணி சொல்லுகிறான், நான் இல்லவே இல்லை என்று சொல்லி மறுதளிக்கிறான். இன்னொரு இடத்துல செல்லும் போதும் அந்த இடத்திலேயும் அவர்கள் அப்படித்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் இயேசு அந்த நேரத்தில் இவர்கள் இருவரும் சொல்லுகிறார்கள், எங்களை உற்று பார் என்று சொல்கிறார்கள். இவரிடத்திலே கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லாதிருந்தாலும் கூட எங்களை பார் என்று சொன்னபோது அவன் ஏதாவது ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி அவன் அவர்களை தலையிலிருந்து கால் வரைக்கும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களிடத்திலே வெள்ளியும் பொன்னும் இல்லை, ஆனால் உள்ளதை தருகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவன் வலது கரத்தை பிடித்து தூக்கி விட்டவுடன் அவனுடைய கைகளும் கால்களும் கரடு முரடாகி பலன் கொண்டு அவன் எழுந்து குதித்து நடந்து துதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவாலயத்துக்குள்ளே சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அநேக முடவர்கள் இருக்கிறார்கள். காலிருந்தும் முடவர்களாயிருக்கிறார்கள், கண்ணிருந்தும் குருடர்களாயிருக்கிறார்கள், காதிருந்தும் செவிடர்களாயிருக்கிறார்கள், வாயிருந்தும் பேசாத ஓமியர்களாய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்தாரை நாம் சந்திக்க வேண்டும். அவர்களுக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டும். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவர்களை கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே அழைத்து வர வேண்டும். திருச்சபைக்குள்ளே அவர்களை கொண்டு வர வேண்டும். நம் மூலமாகத்தான் ஒரு எழுப்புதல் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை நான் சொல்வதனாலே நான் சத்துருவானேனோ, சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ண என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சுவிசேஷத்தை பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஜனத்திற்கு பலன் தருகிறார். இவர்களுக்குள்ளே இருந்த பரிசுத்தாவின் வல்லமையினாலே இந்த அற்புதம் நடந்தது. அவன் எழுந்தான், நடந்தான், குதித்தான் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே இருந்த அந்த வல்லமை, பரிசுத்தாவின் வல்லமை அந்த அந்த முடவனாகிய அந்த மனிதனுக்குள்ளே, சப்பானியாகிய மனிதனுக்குள்ளே பிரவேசித்தது. இன்றைக்கு எத்தனை பேரை நாம் சுகமாக்கி கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மார்க் 16வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க சிஸ்டர். மார்க் 16:17.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார்.
நாமத்தினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை வாசிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்கிறோம். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பிசாசுகளை நாம் துரத்தி இருக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்கள். லைசன்ஸ் எடுக்கிற வரைக்கும் தான் நமக்கு டியூட்டர் தேவை. ஆனா டியூட்டர் லைசன்ஸ் எடுத்த பிறகு டியூட்டர் தேவையில்லை. இப்பொழுது நமக்கு பரிசுத்தாவி வந்து விட்டால் நாம் வல்லமையாக பேய்களை துரத்த முடியும். பேய்களை துரத்த வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பிசாசுகள், ஆண்டவர் பிசாசுகளை தம்முடைய வார்த்தையினாலே துரத்தினார், தம்முடைய விரலினாலே துரத்தினார், தம்முடைய வல்லமையினாலே அவர் அதட்டி துரத்தினார். இன்றைக்கு அநேகர் பேய்களை துரத்துவதற்கு பயப்படுகிறார்கள். வேதாகமத்தை கொண்டு போய் தலையிலே வைத்து அடிக்கிறார்கள். அவர்கள் கயிர்களை சாட்டைகளை எடுத்து அடிக்கிறார்கள். இன்னும் என்னென்னவோ செய்து துரத்தி பார்க்கிறார்கள், போக முடியாது என்று சொல்லுகிறது. பிசாசுகளும் நடுநடுங்கி ஆண்டவருக்கு பயந்து ஓடிட்டு என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் வேத வசனத்தை கை கொள்கிறவர்களுக்கு, உத்தம மார்க்கத்தாருக்கு இந்த பிசாசுகளை துரத்துவது சுலபமான ஒரு காரியம். என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இருந்தால், உண்மை இருந்தால், நேர்மை இருந்தால், பக்தி இருந்தால், தாழ்மை இருந்தால், பரிசுத்தம் இருந்தால் பேய்களை நாம் அதட்டியோ அல்லது அவைகளை கடிந்து கொண்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது தன்னாலே ஓடிவிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அப்போஸ்தலர்கள் அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள், இயேசுவின் வல்லமையை கண்டவர்கள், இயேசுவோடு ஜெபித்தவர்கள், இயேசு செய்த அற்புதங்களை பார்த்தவர்கள். ஆகவே அவர்களும் ஆண்டவரோடு இருந்தபடியினாலே அவர்களும் ஆண்டவர்களைப் போல வல்லமையுள்ளவர்களாய் மாறினார்கள். இந்த தேவாலயத்திலே ஒரு அற்புதம் நடந்ததினாலே ஒரு பலத்தை எழுப்புதல் உண்டாயிற்று. முடவன் துள்ளி குதித்து ஓடினான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்று அநேகர்கள் ரட்சிக்கப்பட மனம் திரும்ப நாம் வல்லமையுள்ளவர்களாய் மாற வேண்டும், பலன் பெற வேண்டும். நமக்குள் பலன் இல்லை என்று சொன்னால் கர்த்தாவே உம்முடைய பலனால் என்னை நிரப்பும் என்று சொல்லி நாம் பரிசுத்த தேவ சமூகத்துல கெஞ்சி கதறி அழ வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய ஜனத்திற்கு அவர் சமாதானம் அருள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது அதிகாரம் 165வது வசனத்தை வாசிக்கிற போது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் வேத வசனத்தை நாம் வாசிக்கிறோம்? எத்தனை பேர் வசனத்தை நாம் நேசிக்கிறோம்? எத்தனை பேர் அந்த வசனத்தை நாம் ஆசிக்கிறோம்? அதன்படி நடக்க நாம் அப்ப நம்மை அர்ப்பணிக்கிறோம். அருமையானவர்களே, வேத வசனத்தை நேசிக்கிற நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படியானால் உலகத்திலே அநேக காரியங்களை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். செல்போன்ல அநேக காரியங்களை பார்க்கிறோம், டெலிவிஷன்ல அநேக காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோமா? வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியின் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று மத்தேயு 6:33 நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேத வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம், a great peace those who beloved, those who delighted in the word of God. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும், அதை நேசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும், அதை அபியாசிக்க வேண்டும். இப்படி ஆண்டவருடைய வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் படிக்கிற போது நம்முடைய எலும்புகள் புஷ்டியாக மாறுகிறது. நம்முடைய கணுக்கள், நம்முடைய ஜீவன், நம்முடைய சதைகள், நரம்புகள், இரத்த நாளங்கள் இவைகளிலே கர்த்தருடைய வசனம் பாயும் பொழுது நாம் நோயற்ற ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, அபரிவிதமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில வாழ முடியும். நான் 1978 பயங்கரமான வலிப்பு நோயிலே கஷ்டப்பட்டு பிசாசினால் பிடிக்கப்பட்டு தற்கொலைக்கு நேராய் சென்ற போது டாக்டர் DGS Dinakaran அவர்கள் பம்பாய் பட்டணத்தில் என்னை பெயர் சொல்லி அழைத்தார். நான் ஆண்டவராக இயேசுவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வசனத்தின்படி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு 10 ஆண்டுகள் சுவிசேஷ ஊழியத்தை கைப்பிரதிகள் கொடுத்து சாட்சி கொடுத்து செய்து வந்தேன். 87 கர்த்தர் என்னை அழைத்தார். அப்பொழுது நான் பூரணமாக என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாட்டிலிருந்து பஹ்ரைன் தேசத்திலிருந்து இந்த ஊழியத்திற்கு வந்து இப்பொழுதும் 37 வருடங்கள் ஆகிவிட்டது. முழு நேர சுவிசேஷனாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இப்படி பல இடங்களிலே அழைப்பவர் இடங்களிலே சென்று கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். கன்வென்ஷன் ஸ்பீக்கராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் சிறப்பு செய்தியாளராகவும் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார். நான் வேதாகம கல்லூரியிலே படிக்கவில்லை, ஆனாலும் முழங்கால் கல்லூரியிலே நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். தேவன் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை தருவார். ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம் சிஸ்டர். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் ஏசாயா 53:5.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆக்கினை என்று சொன்னால் ஒரு பெரிய பனிஷ்மெண்ட், பயங்கரமான ஒரு பெனால்டி, தண்டனை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டு இரத்த களமாய் அவருடைய சரீரம் மாறியது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தலையிலே முள்முடியை தரித்தார்கள், விலாவிலே ஈட்டியால் குத்தினார்கள், ரத்தம் கசிந்தது, கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் கடாவப்பட்டவர் மரித்தார். ஏனென்றால் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக நம்முடைய நோய்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய நோய்களை குணமாக்கும் வல்லமை அவரிடத்திலே இருக்கிறது. யோவான் 16வது அதிகாரம் 33 வாசிங்க. என்னிடத்தில் 16:33 சிஸ்டர். ஹலோ.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இயேசுவாகிய நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். இன்றைக்கு அநேக மிஷினரிமார்களும் அநேக தேவனுடைய ஊழியர்களும் பரிசுத்தவான்களும் காரணமில்லாமல் சிறைச்சாலைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் பிசாசானவன் எதிர்த்து நின்று சவால் விட்டு அவர்களை சிறைச்சாலை அடைப்பான். ஆனால் அவர்களை அவருடைய சரீரங்களை தான் அடைக்க முடியுமே தவிர அவருடைய ஆத்மாவினால் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அருமையானவர்களை, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, சஞ்சலங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு. இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்டு. அவர் நம்மை விடுதலையாக்குகிற தேவன், நம்மை விடுவிக்கிற தேவன், நம்மை ரட்சிக்கிற தேவன், நம்மை பாதுகாக்கிற தேவன். எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து அவர் நம்மை மீட்டு நம்மை ரட்சிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை தப்புவிப்பார், நம்மை தாங்குவார், நம்மை ஏந்துவார், நம்மை சுமப்பார், நம்மை பலப்படுத்துவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உடைய வேதம் சொல்லுகிறது, என்னிடத்திலே உங்களுக்கு சமாதானம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். சமாதானத்தை தான் நாம் இந்த உலகத்திலே பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் சமாதானம் அழிந்து போய்விடும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கொடுக்கிற சமாதானம் நித்திய சமாதானம், நிலையான சமாதானம், அது பரம சமாதானம், பரலோக சமாதானம். யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும் போது சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லுகிறார்.
ஏசாயா 26:3 நாம் பார்க்கிற போது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடைய மனிதன் உம்மையை நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர் என்று நாம் பார்க்கிறோம். வாசிங்க அந்த வசனத்தை சிஸ்டர். ஏசாயா 26:3, 26:3, Isaiah 26:3. Can you read it fast? Still 6 minutes more.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர்.
பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு, ஒரு புகலிடம் உண்டு, ஒரு பாதுகாப்பு உண்டு. உம்மை அவர் பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். பலன் மட்டும் தருகிறவர் அல்ல, சமாதானம் மட்டும் அருள்கிறவர் அல்ல, நமக்கு ஒரு பாதுகாப்பையும் நமக்கு தருகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதே, இந்த பிள்ளைகளை பாதுகாப்பார், பிள்ளைகளின் பிள்ளைகளை பாதுகாப்பார், நம்முடைய சந்ததியை பாதுகாப்பார். வேதம் கடைசியாக நாம் வாசிக்கிறோம், தம் ஜனத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2-3 பார்க்கும்போது உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். 12:3 பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். 17:20 ஆதியாகமம் 17:20 நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். 37:26 நீதிமானின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்றும், நீ சங்கீதங்களின் புஸ்தகம் 128:4-5 விதமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 128:4-5 வாசிங்க சிஸ்டர். 4-5. சங்கீதம் 128:4-5, 4 and 5.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிப்பான். எந்த இடத்துல தேவனுடைய பிள்ளைகள் இருந்தாலும் நமக்குள்ளே அபிஷேகம் இருக்கும் என்று சொன்னால் நம்மை நடத்துகிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதனால்தான் பெர்க்மான்ஸ் பாடுறாரு, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்ந்து சுகமாயிருப்பது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்ற பாடலை வைத்து, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே, பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சுகமாக இருக்க வேண்டும், நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும், நாம் பலனுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், நாம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கடைசியாக நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கலாம். 28:30, Proverbs 28:30.
நீதிமொழிகள் 28:30. வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் உண்மையை விரும்புகிறார். அதை சிறிய ஊழியமோ பெரிய ஊழியமோ, சிறிய வேலையோ பெரிய வேலையோ, சின்ன குடும்பமோ பெரிய குடும்பமோ, நம்முடைய வாழ்க்கையில உண்மை இருக்க வேண்டும். புருஷனுக்கு மனைவி உண்மை, மனைவிக்கு புருஷன் உண்மை, பிள்ளைகளுக்கு பெற்றோர் உண்மை, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் உண்மை, திருச்சபைக்கு விசுவாசிகள் உண்மை, ஊழியக்காரர் உண்மை. நம்முடைய வாழ்க்கையில உண்மை இருந்தால் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். யோசேப்பு உண்மையாய் இருந்தபடியினால் கர்த்தர் அவனை உயர்த்தினார். எஸ்தர் ராஜாத்தி நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதலாய் இருந்தபடியினால் கர்த்தர் அவளை ராஜாத்தியாக உயர்த்தினார். மிக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உண்மையுள்ள தேவனுடைய பிள்ளைகளை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த ராத்திரி, இங்கு ராத்திரி, தமிழ்நாட்டிலே காலை என்று நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலே இருக்கிற ஜனங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அருமையான டாக்டர் ஐயா அவர்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த ராத்திரியிலே நம்மோடு பேசியிருக்கிறார். நாம் எல்லாரும் நம்முடைய கண்களை மூடி, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும், கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுத்து ஆசீர்வதித்து சமாதானத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணினீரே, அந்த ஆசீர்வாதங்கள் என்மேல் பலிக்கட்டும் என்று சொல்லி நாம் எல்லாரும் கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுத்து அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு சமாதானத்தை தருவேன் என்று நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாள் எங்களோடு கூட பேசினீர், நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் தேவரீர் கர்த்தாவே, பலனற்றவர்களுக்கு நீர் பலனை தருவீராக, சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை தருவீராக, ஆசீர்வாதம் இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து அவர்களை பாதுகாப்பீராக. இந்த சூம் மீட்டிங் நடத்துகிற அருமையான சசிகுமார் ஐயாவையும் இதற்கு பொறுப்பாளராக இருக்கிற அருமையான அனிஷ் ஐயா, பாஸ்டர் ஐயா அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த ஜூம் மீட்டிங் வளரட்டும், ஏராளமான ஜபிக்கிற மக்கள் இதிலே சேரட்டும், அநேக ஜபக்குழுக்கள் இதன் மூலமாய் உருவாகட்டும். Lord, raise many people, prayer warriors in this Zoom meeting. Let all the people be blessed in the name of Jesus. Bless our dear Pastor Anish, our dear Dr. Sasi, who is in Tirupur. Lord, bless all the people, bless all the sisters and brothers, dear ones. I bless them all in the name of Jesus. ஒவ்வொருவரையும் நான் கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தி மூலமாக அநேக மக்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து சேரவும், அவர்கள் தங்களுடைய அழைப்பிலே உண்மையாயிருக்கவும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் வல்லமையிலே நிரம்பி கர்த்தரை துதிக்கவும் சோத்தரிக்கவும் ஆராதிக்கவும், அவர்கள் வல்லமையான சாட்சிகளாய் மாறவும், தேவரீர் கர்த்தாவை ஊழியம் செய்கிற ஸ்தலங்களிலே பாதுகாப்பை தரவும் கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த ஜெபமானது, இந்த ஜூம் மீட்டிங் ஆனது நாளுக்கு நாள் வளரட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். தமிழகமெங்கும் இந்தியா முழுதும் ஆண்டவருடைய ராஜ்யம் பரம்பட்டும். சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும், உபத்திரவத்திலவர்களுக்கு விடுதலை தாரும், சமாதானமற்றவர்களுக்கு சமாதானத்தை தாரும், பலவீனம் உள்ளவர்களுக்கு பலத்தை தாரும். ஆண்டவரே, ஆசீர்வாதம் இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்தும். சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்தி எங்களை தாழ்த்தி மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும், குறிப்பாக இந்த ஜூம் மீட்டிங்கிலே பங்கு பெறுகிற, ஜெபிக்கிற, இதை நடத்துகிற அத்தனை பேரோடும் ஆண்டவர் என்றென்றைக்கும் இன்றும் எப்பொழுதும் தொடர்ந்து இருப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless.